மக்களை வாட்டி வதைக்கும் கோடை வெயிலை சமாளிக்க உடையார்பாளையம் அதிமுக நகர சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அதன்படி அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அதிமுக நகர செயலாளர் அழகேசன் ஏற்பாட்டில் உடையார்பாளையம் பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால நீர்மோர் பந்தலை அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை ராஜேந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் ராமஜெயலிங்கம், மாவட்ட துணை செயலாளர் தங்க பிச்சைமுத்து, மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் ஜெயராமன், அரசு ஓய்வு பெற்ற நடத்துனர் எஸ் ராமச்சந்திரன், பெரியசாமி உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர கழக பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.